அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ என்னென்னா, பவர் பாயிண்ட்டையும் எக்ஸலையும் எப்படி வந்து மெர்ஜ் பண்ணுறது. இதுக்கு முந்தின ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது வந்து ஷேப்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருந்தேன். இது வந்து டேரெக்டாகவே ஒரு டேபிளில் வந்து எப்படி டேட்டாவை நம்ம மெர்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டேட்டா வந்து முதல்ல தயார் பண்ணி வச்சுக்கோங்க. டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காண்டி student ID, name, total mark, average அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 4 ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து பவர் பாயிண்டில் எப்படி நம்ம மெர்ஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா, பவர் பாயிண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பவர் பாயிண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்லைடில் இப்போ ஸ்டூடெண்ட் நம்பர், நேம், மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் இதில் அடிஷ்னலாக என்ன செய்கிறோம், ஆவரேஜ்னு சொல்லி நம்ம ஒரு அடிஷ்னலாக ஒரு காலத்தை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி காட்ட போகிறோம். ஸோ மெர்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஃபைலில் போயிட்டு இங்கே வந்து ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் அட்வான்ஸ்டு அப்படிங்கிற ஆப்ஷனில், சாரி, கஸ்டமைஸ் ரிப்பன் அப்படிங்கிற ஆப்ஷனில் போய்க்கோங்க. போயிட்டு இதில் டெவலப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அதை வந்து ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து டெவலப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு வந்திருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து விசிபிள் பேசிக் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட்டில் மாடியூல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த மாடியூல் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். நீங்கள் நான் ஒரு லிங்க் வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கம்ப்ளீட் கோடு அப்படியே ஃபுல்லாக என்ன செஞ்சுக்கோங்க, காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் மொதல் செய்ய வேண்டிய வேலை. இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இந்த ஃபைலை முதல்ல பவர் பாயிண்ட்டை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல power point macro enabled presentation அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதை வந்து என்ன பண்ணிக்கணும், நீங்கள் வந்து நேம் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ my student data அப்படின்னு சொல்லி ஒரு நேமில் என்ன செஞ்சுக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியம், இங்கே power point macro enabled presentation அப்படின்னு சொல்லி இருக்கணும். அதுக்கப்புறமா சேவ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேவ் பண்ணியாச்சு. இங்கே இப்போ கவனிச்சிங்கன்னா my student data.pptm அப்படின்னு சொல்லி மாறி இருக்கும். இப்போ இந்த ஸ்டூடெண்ட் டேட்டா வந்து நம்ம எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து டி கோலனில் இதில் வந்து Merge PPT அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற நேமில் ஒரு எக்ஸல் ஃபைல் இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்கிறோம், இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இந்த URL இந்த இதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இப்போ பவர் பாயிண்ட்டுக்குள்ளே விசுவல் பேசிக்குள்ளே வாங்க. வந்துட்டு என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல இந்த எக்ஸல் ஃபைல் பாத்துன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த எக்ஸல் ஃபைலோட பேர் student.xlsx, சரியா, அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஸோ ஃபைலோட நேமே என்ன செஞ்சுக்கணும், கொடுத்துக்கணும். இதுதான் அதோடைய ஃபார்மேட். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா, இந்த இடத்துல கவனிங்க, டேபிள் ஷேப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. டேபிள் ஷேப்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் இந்த 2, 1 அப்படிங்கிறது என்னென்னா பவர் பாயிண்டில் இது வந்து என்னது, first row first column, இது second row second column, third row third, இப்போ ஃபோர்த் ரோ அப்படின்னு சொல்லுவோம். இது என்னது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரோவில் செகண்ட் காலம், ஃபஸ்ட்டு ரோவில் செகண்ட் காலம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே 1, 2ன்னு கொடுத்துக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு ரோவில் செகண்ட் காலத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா எங்கே ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட் நேம் வந்து செகண்ட் ரோவில் அதே மாதிரி செகண்ட் ரோவில் என்னது செகண்ட் காலம், அதே மாதிரி என்ன செய்யணும், தேர்ட் ரோவில் செகண்ட் காலம் அதே காப்பி பண்ணிக்கோங்க அகெயின். அதே மாதிரி ஃபோர்த் ரோவில் செகண்ட் காலம். புரிஞ்சுட்டிங்களா? ஃபஸ்ட்டு ரோவில் ஃபஸ்ட் செகண்ட் காலம், செகண்ட் ரோவில் செகண்ட் காலம், தேர்ட் ரோவில் செகண்ட் காலம், ஃபோர்த்தில் fourth column, sorry second column. So அப்போ ஒவ்வொன்றிலையும் இங்கே தான் நான் வந்து வேல்யூ என்ன செய்ய போகிறேன், நான் வந்து ஃபிட் பண்ண போகிறேங்கிறத நான் வந்து முதல்ல மென்ஷன் பண்ணிக்கணும். மென்ஷன் பண்ணிவிட்டு எக்ஸல் ஷீட்டில் வந்து என்ன எப்படி எடுக்க போகிறீங்க டேட்டாவை அப்படின்னா, ஸோ அப்போ வந்து இதில் 1 அப்படிங்கிறது வந்து முதல் காலம் அப்படின்னு அர்த்தம். அப்போ முதல் காலத்தில் என்ன இருக்குது, 1001 இருக்குது. ஸோ அதை தான் சொல்கிறதுக்காண்டி 1 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். அடுத்து ரெண்டாவது காலம், அடுத்து மூணாவது காலத்தில் உள்ள வேல்யூ எடுத்து இதில் போடணும். அதுக்கப்புறம் நாலாவது காலம். சரி, அது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இது என்ன மீனிங் அப்படின்னா, எக்ஸல் ஷீட்டில் இருக்கக்கூடிய இந்த ரோலை வந்து நான் ஆல்ரெடி 2ன்னு தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அதனால் செகண்ட் ரோவில் ஃபஸ்ட்டு காலம், செகண்ட் ரோல் இதுதான் செகண்ட் ரோ, இதில் ஃபஸ்ட்டு காலத்தில் இருக்கிற வேல்யூவை பவர் பாயிண்டில் ஃபஸ்ட்டு ரோவில் செகண்ட் காலத்தில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு ரோவில் செகண்ட் காலத்தில் ஸ்டோர் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறேன். இவ்வளோதாங்க வேலை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை கொடுத்துட்டு அப்படியே என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த இமேஜ் பாத்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், இதில் லாஸ்ட்டாக என்ன நம்பர் போடுறீங்களோ 4ன்னு போட்டிங்கன்னா இது வந்து 5ன்னு போட்டு நீங்கள் இப்போதைக்கு வச்சுக்கோங்க. நான் அது அப்புறம் என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ இப்போ நீங்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா, ஜஸ்ட் வந்து இந்த ரன் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, இங்கே ரன்னுன்னு இருக்கும், அல்லது இதுலேயே இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரன்னுன்னு கிளிக் பண்ண உடனே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரன் கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ஸோ இமேஜ் பாத்தில் வந்து இல்லைன்னு சொல்லி வருது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கவனிங்க, எரர் வந்தாலும் ஆட்டோமேட்டிக் என்ன செஞ்சிடுச்சு, டேட்டா வந்து மெர்ஜ் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஒவ்வொரு ஸ்லைடு வந்து என்ன செய்ய இன்செர்ட் ஆயிடுச்சு. சரி, ஓகே. இப்போ ஒரு எரர் வந்துச்சு இல்லையா, அது எதுக்காக வந்துருச்சு அப்படின்னா, ஸோ நம்ம வந்து இமேஜ் இன்செர்ட் பண்ணுறதுக்காக நான் அந்த கோடை வந்து நான் உள்ளே கொடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த லைன் இந்த இமேஜ் பாத்தில் இருந்து இது வரைக்கும் உள்ள டேட்டாவை மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க, நீங்கள் டெல் பண்ணிட்டீங்கன்னா அந்த எரர் வந்து வராது. சரியா? இப்போ நான் உதாரணத்துக்கு இதை நான் வந்து என்ன செய்கிறேன், நான் வந்து கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு டெம்பரவரியாக என்ன செய்கிறேன், நான் வந்து நோட் பேடில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் இந்த டேட்டாவை மட்டும். ஸோ நான் எதை கட் பண்ணேன்னு பார்த்துக்கோங்க, இமேஜ் பாத்துலேருந்து என்டிஃப் வரைக்கும் இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே தனியாக நோட் பேடில் போட்டு வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், பவர் பாயிண்ட்டு திருப்பி வாங்க. வந்துட்டு இப்போ புதுசாக ஜென்ரேட் ஆன அந்த டேட்டா எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கினா செலக்ட் ஆகிடும். ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் டெலிட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்லேருந்து பண்ணலாம். டெலிட் பண்ணதுக்கப்புறமா இதில் நீங்கள் ஏதாவது அலைன்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா, 0 ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஏதாவது அலைன் பண்ணுறா அலைன் பண்ணிக்கோங்க. ஃபாண்ட் சைஸை கூட்டம்னா கூட்டிக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே இங்கேயே நீங்கள் முடிச்சிடணும். சாம்பிள் கூட ஒரு டேட்டா கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டைப் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு டேட்டா டைப் பண்ணிடுறேன். இதில் மட்டும் கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடுறேன். ஓகேவா? சரி, இப்போ இதில் கொஞ்சம் கலர் ஃபில்லப் பண்ணுறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். ஸோ இப்போ கலர் எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணியாச்சு. ஸோ இதில் ஷேப்பில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலர் ஃபில்லப் பண்ணிடுறேன். இப்போ அகெயின் இந்த ப்ரோக்ராமை நான் ரன் பண்ணுறேன். ஸோ ரன் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே கொடுத்தாச்சு. இப்போ ஸ்லைடை பாருங்கள். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதோட பெரிய ஒரு அட்வான்டேஜ். நம்ம வந்து டேரெக்டாகவே நம்ம என்ன செய்யலாம், ஒரு டேபிளில் எந்த காலத்தில் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணுறோமோ, ஸோ அந்த ரோவோட நம்பரையும் காலத்தோட நம்பரையும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து மெர்ஜ் ஆகிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு இமேஜ் எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல இதை ஃபுல்லாக என்ன செஞ்சுக்கோங்க, டெலிட் பண்ணிக்கோங்க. டெலிட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இன்சர்ட்டில் போய்க்கோங்க. போயிட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து ஷேப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இன்சர்ட் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஷேப் வந்து நான் வந்து உள்ள இன்சர்ட் பண்ணிடுறேன். இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் ஹோம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் செலெக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் செலெக்ஷன் பேன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த செலெக்ஷன் பேனில் போனீங்கன்னா இதுக்கு ஒரு நேம் இருக்குது, ரெக்டாங்கிள் 4 அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதுக்கு ஒரு நேம் வைக்கணும். என்ன நேம் வைக்கிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு கோட் ஆல்ரெடி காப்பி பண்ணி போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கோடை பார்த்துக்கோங்க. இதில் வந்து இதில் ஒரு நேம் கொடுத்துருக்கேன், இமேஜ் ரெக்டாங்கிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். இதை காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. சரியா? அப்படி தான் போடணும்னு கிடையாது, ப்ரோக்ராமில் இருக்கிறதுனால அப்படி போடுறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு புரியறதுக்காக என்ன செய்கிறேன்னா நான் வந்து இமேஜ் 1 அப்படின்னு சொல்லி நான் ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். இப்போ இமேஜ் 1ன்னு நம்ம போட்டு வச்சாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கோடை எல்லாத்தையுமே என்ன செஞ்சுக்கோங்க, அப்படியே காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு எந்த இடத்துல எடுத்து, இந்த இடத்துல எடுத்தோம். ஸோ இந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னா இந்த இமேஜ் ரெக்டாங்கிளுக்கு பதிலாக என்ன செய்யணும்னா இமேஜ் 1 அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். இமேஜ் 1, அவ்வளோதான், ஒரே ஒரு ஸ்டெப் தான். இமேஜ் 1ன்னு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு எக்ஸல் ஷீட்டில் 4வது காலம் வரைக்கும் நம்ம எடுத்தாச்சு. 5வது காலத்தில் என்ன செய்யணும், நம்ம வந்து அந்த இமேஜோட பாத்தை வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன், அந்த எக்ஸல் ஷீட்டை அகைன் ஓப்பன் பண்ணுறேன். இதுலேருந்து என்ன செய்கிறேன்னா இமேஜ் பாத் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டு வச்சுக்கிறேன். போட்டுட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இமேஜை நான் கனெக்ட் பண்ணுறேன். D: Merge PPT, சரியா? D: merge PPT red.jpg. இங்கே என்ன நேமில் இருக்குதோ அதை கரெக்டாக அப்படியே போடணும். எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்கிறோம், red.jpg. அதே மாதிரி கீழே டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து க்ரீன் அப்படின்னு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து எல்லோ. ஸோ என்ன ஃபைல் நேம் கொடுத்துருக்கீங்களோ ஸோ அதை வந்து என்ன பண்ணணும், இதில் வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து என்ன இருக்குது, ப்ளூ அப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து ஃபைல் நேம் கொடுத்துட்டு ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ப்ரோக்ராமை ரன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த 5 இந்த லைன் ரொம்ப முக்கியம். அஞ்சாவது காலம், சரியா? அஞ்சாவது காலத்துலேருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ ரன் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஃபினிஷ் வந்துட்டு இல்லையா? ஸோ டேட்டாவும் வந்தாச்சு, உங்களுக்கு வந்து இமேஜும் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பொறுமையாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி இது எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதை வந்து நம்ம பவர் பாயிண்ட்டை நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும். இந்த கோடோட நம்ம கொடுக்க தேவையில்லை. அதாவது கோடிங்கோட இப்படி PPTMனு கொடுத்தீங்கன்னா கோடிங்கோட ஸ்டோர் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறோம்னா ஃபைலில் போயிட்டு சேவஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் சேவஸில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா, நம்ம வந்து எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணணுமோ பவர் பாயிண்ட்டாகவே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல Microsoft presentation அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, இதில் my student data PPTX அப்படின்னு இருக்கணும். கொடுத்துட்டு சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பவர் பாயிண்ட் மட்டும்தான் இருக்கும், அந்த கோடு வந்து இருக்காது. ஓகேவா? இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இதையும் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ டேரெக்டாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த பார்த்தீங்களா ரெண்டு ஃபைல் வந்துருச்சு, my student.pptm, my student.pptx. இது வந்து பவர் பாயிண்ட் மட்டும்தான் இருக்கும். இதில் பவர் பாயிண்ட் கோடோட அந்த அந்த கோடிங்கும் சேர்த்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து இதோடைய டிஃப்ரெண்ட். ஸோ இதில் நீங்கள் ஏதாவது நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி எனேபிள் பண்ணணும்னா எனேபிள் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்கேஸ் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ரீகரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கோடிங்கை திருப்பி பார்க்குறதுக்கு டெவலப்பரில் போங்க, விசுவல் பேசிக்கில் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அந்த கோடோட ஃபுல் இதுவும் உள்ளே இருக்கும். ஸோ என்ன கரெக்ஷன் தேவையோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ரொம்ப முக்கியமான இந்த கோடு எல்லாமே நான் வந்து இந்த லிங்க்கில் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காப்பி பண்ணி போட்டுட்டு ஒர்க் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். நன்றி. இப்போ இதே வந்து நீங்கள் ரெண்டு இமேஜ் வந்து ஒரு பவர் பாயிண்டில் ஒரு ஸ்லைடில் இருக்குது. ரெண்டு ஸ்லைடையுமே நான் வந்து ரெண்டு ஸ்லைடை நான் மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ ஏற்கனவே நமக்கு இந்த கோடு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து உள்ளே இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது திருப்பி திருப்பி சொல்கிறது தான். இந்த இதுவும் இந்த இது மட்டும்தான், இந்த ரோ இந்த லைன் மட்டும்தான் ரொம்ப முக்கியமான லைன். இது வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா இந்த எக்ஸல் ஷீட்டில் அஞ்சாவது காலத்தில் என்ன இருக்குதோ அதை வந்து எடுத்துகிட்டு வந்துருச்சு. சரியா? இப்போ நான் வந்து ரெண்டு இமேஜை நான் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறேன். அது எப்படின்னு சொல்கிறேன்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு பவர் பாயிண்டில் இப்போ இந்த ஒரு இமேஜ் இருக்குது. இப்போ பக்கத்துலேயே ஒரு இமேஜ் தேவைப்படுதுன்னு வச்சுக்குவோம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்னா இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல போட்டுக்கிறோம். ஓகேவா? நான் என்ன செஞ்சேன்னா கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிட்டு இழுத்தானே இன்னொரு இமேஜ் வந்துடும் இல்லையா? ஸோ அல்லது காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஒரு நேம் கொடுங்க. எப்படி கொடுக்கணும்னா அதே மாதிரி ஹோம் போங்க, இங்கே செலக்ட் போங்க, செலக்ட் பேன் போய்க்கோங்க. போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல இமேஜ், இந்த இமேஜுக்கு பேர் வந்து இமேஜ் 2 அப்படின்னு சொல்லி டபுள் கிளிக் பண்ணி மாற்றிட்டு ஜஸ்ட் வெளியே கிளிக் பண்ணிங்கன்னா அது மறைஞ்சிரும். இதுக்கு பேர் இமேஜ் 1, இதுக்கு பேர் இமேஜ் 2. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அந்த விபி கோடை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல இமேஜ் 1 அப்படின்னு மாற்றி இருந்திருப்போம். இப்போ இமேஜ் 1 இதே லைனை திருப்பி இதை அப்படியே காப்பி பண்ணுங்கள். இந்த லைன் சரியா, இதிலோட ஒரு சிங்கிள் கோட் போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு லைன் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு சிங்கிள் கோட் போட்டுட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா க்ரீன் கலரில் வரும். ஸோ அப்படி இருந்தால் அது வந்து ஒர்க் ஆகாது அந்த லைன் மட்டும், அதாவது இந்த லைன் வந்து வேலை செய்யாது. சரியா? ஸோ இப்போ இதை ஃபுல்லாக அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு திருப்பி இங்கே போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஸோ அதே அஞ்சாவது காலத்துலேருந்து வேல்யூ எடுத்து இமேஜஸ் 2ல் நினச்சிறேன் நான் வந்து ஸ்டோர் பண்ணிடுறேன். சரியா? இமேஜஸ் 2ல் உள்ள இதை வந்து மாற்றுறேன். சரியா? ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன், இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ ரன் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஏதாவது ஸ்லைடு இருந்தால் டெல் பண்ணிக்கோங்க. டெல் பண்ணிட்டு ரன் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஸ்லைடு கிரியேட்டட் முடிஞ்சு போச்சா? இப்போ பாருங்கள், ரெண்டு ரெண்டு இமேஜ் வந்துருச்சு. நீங்கள் இன்கேஸ் வந்து இதில் இப்போ இமேஜ் பார்த்து அடிஷ்னலாக இன்னொரு இமேஜ் பார்த்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். ஸோ இதுக்கு பேர் வந்து வேறு வேறு பேரை மாற்றி வைக்கிறேன் நான். சரியா? இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து எல்லோ அப்படின்னு போட்டுறேன். இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னது ப்ளூ அப்படின்னு போட்டுறேன். ஸோ மாற்றி வச்சிட்றேன். மாற்றி வச்சுட்டு சேவ் பண்ணிடுறேன். அகெயின் நான் இங்கே வரேன். இது எல்லாத்தையும் நான் என்ன செய்கிறேன், ஜஸ்ட்டு டெலிட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்லைடை மட்டும் வச்சுக்கிடணும். வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, பவர் இங்கே வாங்க. இங்கே வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, இப்போ அடிஷ்னலாக ஒரு காலம் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், 5க்கு பதிலாக என்ன செய்கிறோம், இங்கே வந்து 6 அப்படின்னு கொடுத்துட்றோம். 6 அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு நிமிஷம். ஸோ 6ன்னு கொடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் ரன் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? காரணம் என்னென்னா, நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், கலரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டோம். ஸோ அதனால் என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும், அது வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். இப்போ வேறு இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்களை சொல்ல வர்றது என்னென்னா, உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே வந்து எனக்கு 18 இருக்குது, இங்கே என்ன இருக்குது 90 இருக்குது, இங்கே வந்து 72.4 அப்படின்னு இருக்குது. எனக்கு என்ன தேவை அப்படின்னா, எனக்கு வந்து 72.40ன்னு வரணும், இங்கே 34.00ன்னு வரணும். அப்படின்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஸோ அதுக்கும் ஒரு வழி இருக்குது, அதையும் நான் சொல்லித்தரேன். இப்போ இதை டெல் பண்ணிடுறேன். டெல் பண்ணிட்டு என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, இப்போ இந்த கோடுக்கு வரேன். முதல்ல எக்ஸல் ஷீட்லேயே நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். எப்படின்னா, இப்போ இதில் அடிஷ்னலாக ஒரு காலத்தை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல ஒரு காலத்தை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு அந்த ஆவரேஜே திருப்பி போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த இடத்துல டெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த டெக்ஸ்ட்டுங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு இதை மெர்ஜ் பண்ணிக்கோங்க, கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிட்டு கமா போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 0.00 அப்படின்னு போட்டுக்கோங்க. சரியா? போட்டுட்டு இங்கே டபுள் கொட்டேஷனுக்குள்ளே இது போடணும். சாரி, இதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. டபுள் கொட்டேஷனுக்குள்ளே போட்டுக்கோங்க. அப்படி இந்த மாதிரி போட்டுட்டு ஜஸ்ட் என்டர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த காலத்தோட நம்பர் என்னது அப்படின்னா 1 2 3 4 5, அஞ்சாவது காலம். அப்போ ப்ரோக்ராம் போகணும். போயிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல நம்ம ஆவரேஜுக்கு என்ன போட்டோம், இதானே போட்டிருக்கோம், இதை வந்து 5ன்னு மாற்றிக்கோங்க. ஸோ மாற்றிட்டு இதை சேவ் பண்ணுங்கள். இப்போது அகெயின் இந்த ப்ரோக்ராமை இங்கே எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ரன் பண்ணுங்கள்.
இப்போ invalid image path for row 2 அப்படின்னு வருது. ஸோ அப்போ என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து அந்த பாத்தை வந்து இமேஜோடைய பாத் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலை. ஸோ அதனால் நமக்கு எரர் வருது. இங்கே பாருங்கள், இப்போ ஆனால் நமக்கு தேவையான ரிசல்ட் வந்தாச்சு. சரி, அந்த அது அது அதுக்கான அந்த எரருக்கான ரீசன் என்னென்னா நம்ம வந்து ஆல்ரெடி இங்கே 5ன்னு கொடுத்துட்டோம். இப்போ அது 6வது காலத்துக்கு அது மூவ் ஆகிருக்கும், அதனால் அந்த எரர் வருது. ஓகேவா? 6 7. இப்போது நம்ம என்ன செய்வோம்? ஸோ நமக்கு தேவையான ஃபார்மேட்டுக்கு வந்துருச்சு. இதுதான் வந்து ஃபார்மேட்டில் டெக்ஸ்ட் ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி டேரெக்டாகவே நம்ம வச்சுக்கலாம். 3 டிஜிட் வேணும்னா 3 டிஜிட் கொடுத்தீங்கன்னா 3 டிஜிட்டில் வந்துடும். ஓகே, சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இன்கேஸ் வந்து நீங்கள் ஏதாச்சும் தவறு பண்ணிட்டோம், இதில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து திருப்பி இதை நல்லா டெல் பண்ணிடுறேன். டெல் பண்ணிவிட்டு அகெயின் சேவ் பண்ணிடுறேன். இப்போ இதில் ஒரு சாம்பிளுக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறேன். சரி, அப்படி மிஸ்டேக் பண்ணிடுறேன்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி எரர் வரும், ரன் டைம் எரர் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே டீபக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்த இடத்துல மிஸ்டேக் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டும். சரி, அப்போ இந்த மாதிரி வரும்போது நீங்கள் சரி பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் ரன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதை ரீசெட் பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்துல இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ரீசெட் கொடுத்துட்டு ஸோ கரெக்டான லைனை நீங்கள் என்ன செய்யணும், இதில் வந்து கொடுக்கணும். ஓகேவா? இப்போ சேவ் பண்ணிக்கோங்க. அகெயின் ரன் பண்ணுங்கள். முடிஞ்சதா? இப்போ எரர் எல்லாமே வந்துருச்சு. ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற விஷயத்த பொறுமையாக இந்த வீடியோ ஃபுல்லாக ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்களே இதை மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் என்ட்ரி பண்ணி பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.